Assalaamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆன்லைனில் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இது. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ரொம்பவே அழகாக போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து இது அனுப்பியுமே கூட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். இது வெளியிலன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூபா இந்த ரேஞ்சு, இல்லை ஆயிரரூபா ரேஞ்சு இந்த ரேட்டில் தாங்க வருது. பட் நான் உங்களுக்கு அவ்வளோ ரேட்லாம் வைக்கலைங்க. உங்களுக்கு சிங்கிள் சாரீ எடுக்கும்போதே நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் தர்றேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது இன்னும் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வரும். ஒரு எண்பது ரூபா வரைக்குமே கூட உங்களுக்கு கம்மியாகும். அதுவும் வெறும் ஒரு செட்டு எடுத்தாலே, ஓகேங்களா, ஒரே ஒரு செட்டு எடுத்தாலே நான் உங்களுக்கு இந்த அளவுக்கு நான் கம்மியாக தந்துடுவேன். இதில் நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு நான் உங்களுக்கு கம்மி பண்ணி தரேன். ஸோ இது வந்து நிறைய பேர் இந்த வீடியோ போட்டாங்க, அதாவது இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய பேர் போட்டாங்க அப்படின்றதுனால தான் உங்களுக்கு நான் ஓப்பன் வீடியோ போடாமல் நார்மலாக இந்த வியூவே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இது வேணுன்றதை நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ரேட்டும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக வரும். கிட்டத்தட்ட உங்களுக்கு எயிட் டுவெண்ட்டி இந்த ரேஞ்சில் இருந்து ஸ்டார்ட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இதுவே வந்துட்டு நீங்கள் ஒரு ஐம்பது சாரி இல்லை ஒரு இருபது சாரி இந்த மாதிரி எடுத்தாலுமே கூட நான் உங்களுக்கு இன்னுமே குறைச்சிட்றேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூற்றி தொண்ணூறு இந்த ரேஞ்சிலுமே கூட இந்த கலெக்ஷன்ஸை நான் உங்களுக்கு எடுத்து தரேன்.